என் தங்கப்பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். பிள்ளையே, அப்பனின் அன்பினை பெற்றுக்கொள்ளவும் இந்த கருப்பனின் ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளவும் இந்த கருப்பனை ஒரு முறை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னை தேடி இன்று வந்திருக்கின்றேன். இந்த நாள், இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நேரமாக மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன். இந்த கருப்பனின் ஆசிகளை முழுமையாக எதிர்கொண்டு நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதை இன்று நான் நிச்சயமாக உனக்கு தரப்போகின்றேன். என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இன்று உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுமென்று என்ற எண்ணத்தோடு இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றி சாதித்து கொடுக்கப் போகின்றேன். எவ்வளவுதான் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் என் முன்னால் நிற்கும் போது உனக்குள் ஒரு சிறு பயம் கூட, ஒரு சிறு தயக்கம் கூட வந்து விடுகின்றது. என்ன காரணம்? நாம் முன்பு செய்த தவறுகள் எதுவும் நம்மை பின்தொடர்ந்து வருமா என்று எண்ணம்தான். தவறு செய்தவன் மனிதன் கிடையாது. ஆனால் செய்த தவறுக்கு மனிதன் இல்லை என்பதை புரிந்து கொள். நீ செய்த தவறை உணர்ந்து விட்டாயானால் நீ செய்த தவறுக்கு எத்தனையோ முறை தெய்வத்திடம் மன்னிப்பினையும் கேட்டுவிட்டாய். தவறு செய்தோ அவர்களிடமிருந்து நீ நல்ல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ செய்த தவறுகள் உன்னை பின்தொடர்ந்து வாழ வைக்க நினைக்காதே. தெய்வத்தினுடைய அன்பு எப்போதுமே உனக்கு முழுமையாக இருக்கின்றது. அதிலும் இந்த கருப்பன் உனக்கு என்னாலும் காவலாக நிற்கின்றேன். என் பிள்ளையே, என் உன் குலம் காக்கும் தெய்வம் அல்லவா இந்த கருப்பன். அதனால் உன் வாழ்க்கையில் எதை பற்றிய பயமும் முதலில் தேவை கிடையாது. உன்னை யாராலும் வாழ்க்கையில் எப்படியெல்லாமோ ஆக்கிவிட வேண்டும் என்று முயற்சிகளை செய்தார்களோ அவர்களின் முயற்சியை நான் வெற்றி பெற விடாமல் பெறவிடவில்லை என்று நீ தெரிந்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளை பார்க்கும் போதும் தெய்வம் நம் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துணை நிற்கும் என்பதை புரிந்து கொண்டிருப்பாய். எல்லா வேதனைகளையும் கடந்து எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து இனி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதற்கு காரணமே உன் அப்பன் நான் அல்லவா?
என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் உன் இல்லம் தேடி நான் வருவதற்கு காரணம், நிச்சயமாக உன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஏற்கனவே கிடைத்துவிட்டது. இன்னும் ஒரு சில பிரச்சனைகள் மட்டும்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையிலும் இருந்து உன்னை மீண்டு கொண்டு வர இந்த கருப்பன் தயாராக இருக்கின்றேன். எப்பொழுதுமே உன் வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விதமான கலக்கத்தை கொடுக்கும், எந்த ஒரு மயக்க நிலையிலேயே உன்னை வைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதும் நீ தெளிவில் கொள்ள வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் இருந்து விடலாம் என்று வாழக்கூடாது. இப்படிதான் வாழ வேண்டும் என்கின்ற உணர்வோடு நீ வாழ வேண்டும். சுற்றி இருப்பவரினுடைய உணர்வுகளுக்கு முதலில் மதிப்பு கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒருவனுக்கு ஒரு முறை வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்போது அதிலிருந்து மீண்டும் நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை மற்றவர்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக்கி விடக்கூடாது. நீ மற்றபடி பாடத்தை அடுத்தவர்களுக்கு நல்லபடியாக நீ பயன்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, அப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? நாம் நான் உனக்கு புரிகின்ற பட்சத்தில்தான் கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இவர்கள் எந்நேரமும் சண்டை சச்சரவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் சண்டைகளும் விட்டு கொடுக்கின்ற மனதும் இல்லை. ஒரு நிமிடம் நன்றாக பேசிவிட்டால் பல மணி நேரங்கள் சண்டையிடுகின்றார்கள். இதை பார்த்து பார்த்துதான் அந்த பிள்ளைகளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் இருவரும் பிரிந்தே விடுகின்றார்கள். அங்க ஒன்று இங்க ஒன்றுமாக சகோதரருக்குள் சகோதரிக்குள் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து தனித்து விட வாழத் தொடங்குகின்றார்கள். அவரவர்கள் தன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு வளர்ந்து விட்டார்கள். வளர்ந்து அவர்களுக்கென்ற ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களும் தன்னுடைய குடும்பம் என்று வாழத் தொடங்கும் போது அவர்கள் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நாம் வாழ்ந்திருந்து கஷ்டம் கொண்ட பாடம் என்னவாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, நம் வாழ்க்கையானது போல நம் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வந்து விடக்கூடாது. நாம் கஷ்டப்பட்டது போல நம் பிள்ளைகள் ஒரு நாளும் தாய் தந்தையரை பிரிந்து வேதனைப்படக்கூடாது. அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்களின் வாழ்க்கையில் ஆசைப்பட்டதையெல்லாம் நல்லதொரு தாயும் தகப்பனுமாக இருந்து அவர்களுக்கு நாம் செய்து கொடுக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் இவர்கள் நாம் இல்லையே, நாம் தாய் இல்லையே என்று சொல்லி அடுத்தவர்கள் முன்னிலையில் போய் நின்று விடக்கூடாது. இவர்கள் இதை நன்றாக செய்கிறார்களே என்று சொல்லி அடுத்தவர்களை பார்த்து ஏக்கப்பட்டு விடக்கூடாது. இப்படி ஒரு சூழ்நிலையை ஒரு நாளும் என் பிள்ளைக்கு நான் கொடுத்து விடக்கூடாது என்று சொல்லிதான் தன்னுடைய குடும்பத்தில் எப்போதும் மன அமைதியோடு ஒற்றுமையோடும் அடு அதை விடுத்து அவர்கள் செய்த நாமும் செய்கின்ற பட்சத்தில்தான் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலன் உனக்கு இல்லை. அதர்கள் செய்ய நினைக்கின்றார்கள், செய்தது தவறு என்று உனக்கு தெரிந்த பிறகும் அதனால்தான் இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்தோம் என்று தெரிந்த பிறகும் மீண்டும் இன்னொரு குழந்தைக்கு அதுவும் உன்னுடைய குழந்தையாக உருவாக தயாராகி விடக்கூடாது. பட்ட கஷ்டங்கள் பட்ட பாடங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அது மற்றவர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் எப்போதும் உறுதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, தனிமை என்பது இங்கு எல்லோருக்கும் இனிமையாக தோன்றும். எப்போது தெரியுமா? தன்னை சுற்றி எந்த பிரச்சனைகளும் இல்லாத போது, தனக்கொன்று ஒரு கஷ்டம் வரும்போதுதான் தெரியும் தமக்கென்று ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்று. அதே நேரத்தில் யாரை தேடி போனாலும் உன்னில் எந்த ஒரு தனிமைதான் விரும்புகின்றாய், அன்று என்னை உதாசனம் செய்கின்றாய் அல்லவா என்று சொல்லிவிடுகின்றார்கள். எல்லோரும் கூடி வாழ பழகு. ஆனாலும் எந்த ஒரு விஷயங்களையும் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருக்க வேண்டும். யாரையும் இங்கு யார் நினைத்தும் மாற்றிவிட முடியாது. அவரவர் வாழ்க்கையில் அவரவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவெல்லாம் அவருடைய கர்ம பலன்கள். அதுதான் அவர்களுக்கு இந்த வாழ்ந்து விட்டு செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு எந்த பாவங்கள் எல்லாம் சேர வேண்டும் என்பது விதியாக இருக்கும். அதை யாராலும் ஒருபோது மாற்றிவிட முடியாது. என் பிள்ளையே, அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொண்டு எப்போதும் போல இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தகுதியாக இருந்து விட்டாலே போதும். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? வேறு ஒன்றும் கிடையாது. என் பிள்ளை நல்லபடியாக வாழ வேண்டும், நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும், மற்றவரிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். உன்னில் நீ உன்னுடைய மனசாட்சிக்கு நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன் மனசாட்சி உன்னிடம் பேசும்போது உன்னுடைய நன்மைகளை அது சொல்ல வேண்டும் தவிர உன்னுடைய குறைகளை மட்டுமே அது உன்னிடத்தில் சொல்லக்கூடாது. அதன் பெயர் வாழ்க்கையே அல்ல. என் பிள்ளையே, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீயும் இனிமேல் சந்தோஷமாக வாழ பழகினால் போதும். என்றும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கும் என்பதை நீ எந்த காலகட்டத்திலும் மறந்துவிடக்கூடாது. கனவிலும் என் பிள்ளை பயப்படக்கூடாது. கனவிலும் உன் கனவிற்குள் வந்து வருகிறது என்றால் அடுத்த நொடி இந்த கருப்பன் உன்னை வந்து காப்பாற்றுவேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பனை மனதார நினைத்து விட்டால் எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு நீங்க மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு ஒரு அடி கூட செல்ல மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டு கருப்பனின் கண்களை பார். நிச்சயமாக உனக்கே தைரியம் பிறந்துவிடும். வருவது எதுவாக இருந்தாலும் அது உன்னை விலகி ஓடும். அதற்கெல்லாம் சேர்த்து என் பிள்ளை, நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் மனதிற்குள் எப்போதும் வைத்திருக்க வேண்டும். ஒரு நொடி எப்போதும் கொண்ட நம்பிக்கையை மட்டும் குறைத்து கொள்ளாதே. என்றென்றும் இந்த கருப்பன் உன்னோடு தான் இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.